இன்னைக்கு ஒரு காம்போ பேக் வீடியோ தாங்க பார்க்க போறீங்க. ஹெர்பல் plants, அதாவது நம்மளுக்கு மெடிசினலாக யூஸ் ஆகும் அண்ட் வாசனையாகவும் இருக்கும். Medicinal, both medicinal and herbal plants பற்றி தான் இன்னைக்கு ஒரு காம்போ பேக். இது மதர் பிளான்ட் தான் நான் காமிச்சிட்டு இருக்கிறது. ஸோ பிளான்ட் எல்லாமே ஒவ்வொன்றும் இந்த அளவுக்கு ரேஞ்சஸில் தான் இருக்கும். இது பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும், ரோஸ்மேரி, மருவு, மறிக்கொழுந்து. இது யூசஸ் பற்றி நிறைய பேர் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்காங்க. நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, இருந்தாலுமே குட்டி குட்டி இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்காக சொல்கிறேன். ரோஸ்மேரி வந்து நிறைய herbal products, rose oil, rosemary waters, hair growth serums, இது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறோம். இதை ட்ரை பண்ணி பவுடர் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை பேஸ்ட் மாதிரி அரைச்சி யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா நீங்கள் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அதோட லிக்விட் எடுத்தும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆல் இன் ஆல் நீங்கள் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பிளான்ட் வந்து நல்ல சூப்பரான புஷ்ஷியான ஹெல்த்தியான plants இப்போ நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதோட மூணுத்தோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஈச் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட், மூணுமே ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் வரும். அடுத்து வந்து மருவு. இதில் எல்லாத்துலேயுமே flowers வைக்குமான்னு கேட்குறீங்க. ஹெர்பல் plants ல எக்ஸாக்ட்ல கண்டிப்பாக flowers வைக்கும். ரோஸ்மேரியிலும் லைட்டாக ஒரு ப்ளூ ஒரு பிங்க் ஷேட்ல வைக்கக்கூடிய flowers இருக்கு. ஃபுட்டியா ஃப்ளவர் வைக்கும். மருவும் உங்களுக்கு இந்த மாதிரி ஒயிட் கலர்ல ஃப்ளவர் வைக்கும். மறிக்கொழுந்தும் சின்ன சின்ன flowers எல்லாமே வைக்கும். பட் கொஞ்சம் லேட் ஆகும் மறிக்கொழுந்தை பொறுத்த வரைக்கும். மீதி ரெண்டுத்துலையுமே உங்களுக்கு சீக்கிரமா வந்துடும். மரு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இதை வந்து தைலத்துல யூஸ் பண்றாங்க. அண்ட் வந்து இது நீங்க பூ கட்டலாம். பூ கட்டுறதுல நடுவில் நடுவில் வச்சு கட்டுவாங்க இல்லையா அது. அண்ட் வந்து இது ரெண்டும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. சில பேர் வந்து தவணம்னு சொல்றாங்க. ஸோ அது எனக்கு எக்ஸாக்டா தெரியல. எங்க ஊர்ல இது வந்து மருவு, இது வந்து மறிக்கொழுந்து. இதுல நாட்டு மறிக்கொழுந்துன்னு ஒன்று செப்பரேட்டா இருக்கு, அது வேற. ஸோ உங்களுக்கு இந்த செடிகள் எல்லாமே உங்களுக்கு இவ்வளோ புஷ்ஷியாக இருக்குது. சின்ன சின்ன செடிகள் முப்பது ரூபாய்க்கு நாற்பது ரூபாய்க்குலாம் கிடைக்குது. பட் அது என்னால் வாங்கி வச்சு வளர்க்க முடியல அப்படின்னு யோசிக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வெரைட்டிஸ் இப்போ நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். பிளான்ட் நல்லா ஹெல்த்தியாகவும் சூப்பர் புஷ்ஷியாகவும் நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. plants நல்லா ஹைட்டாக இருக்குது. இதோட கவர் சைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபைவ் லிட்டர்ஸ் கவரில் இருக்குது. நீங்கள் எம்எஸ்எஸ்ல ஆர்டர் பண்ணீங்கன்னா ஃபுல் சாயிலோட அப்படியே உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். இல்லை Professional courier வேணும்னா இதுவும் இந்த கவரோட வேணும்னா ஃபுல் சாயில் மென்ஷன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி courier சார்ஜஸ் போட்டு கலெக்ட் பண்ணிக்குவாங்க. ஃபுல் சாயில உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. இல்லை எதுவுமே இல்லாமல் எனக்கு இந்த courier சார்ஜஸ் சொல்லுங்க அப்படின்னா ரெடியூஸ் சாயிலுக்கான courier சார்ஜஸ் தான் சொல்லுவாங்க. ஸோ அது பார்த்துட்டு கரெக்டாக பிளேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் மெசேஜ் கொடுக்கறத பொறுத்து தான் நாங்கள் உங்களுக்கு அந்த இதை வந்து சொல்லுவோம். ஸோ இப்போ இந்த த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸுக்கு இருக்க பேக் வந்து உங்களுக்கு டூ ஃபிஃப்டி ருபீஸுக்கு கொடுக்குறோம், எக்ஸ்ட்ரா ப்ளஸ் ஷிப்பிங். ஓகேங்களா? ஐம்பது ரூபாய் ரெடியூஸ் பண்ணி உங்களுக்கு நான் இந்த மூணு செடியுமே ப்ரைஸ் ரிடக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கேன். எல்லாமே மதர் பிளான்ட், நல்லா சூப்பராக ஹெல்த்தியான பிளான்ட் தான் கொடுத்துருக்கு. எல்லாருக்குமே சூஸ் பண்ணி நான் ஸ்டாக் லிமிட்டடாக தான் இருக்குது. ஸோ யார் சீக்கிரமாக எனக்கு புக் பண்ணி என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கிறீங்களோ அது வரைக்கும் நான் ஆர்டர்ஸ் எடுத்துப்பேன். ஸ்டாக் காலி ஆயிடுச்சுன்னா ஸ்டாக் காலி ஆயிடுச்சுன்னு ஒன்ஸ் இன்ஃபார்ம் பண்ணிடுவேன். வாட்ஸ்அப்லேயே நான் ஆர்டர் எடுத்துக்கிறேன். வெப்சைட்டில் நான் ஆர்டர் நான் வைக்கல, ஏன்னா நிறைய பேர் வெப்சைட்டில் தெரிய மாட்டேங்குது வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டே இருக்கீங்க. ஸோ அதனால் நான் வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் எடுத்துக்கிறேன். லிமிடெட் ஸ்டாக் தான், அதையுமே இப்போ சொல்லிட்டேன். நான் நேற்றே கேட்டேன், முந்தா நேற்றே கேட்டேன், வீடியோ பார்த்த உடனே கேட்டேன் அப்படின்லாம் இல்லை. யார் பேமெண்ட் பண்ணிட்டு கன்ஃபார்ம் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் நாங்கள் புக்கிங் பண்ணி எடுத்து வைப்போம். நீங்கள் என்கொயரிஸ் மட்டுமே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பெண்டிங்லேயே தான் இருக்கும். உங்களுக்காக தனியாக செப்பரேட்டாக பிளான் செப்பரேட் பண்ண மாட்டாங்க. ஸோ அதையுமே பார்த்துக்கோங்க.
ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக நான் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு சொல்கிறேன். இது எல்லாமே சூப்பராக வீட்டில் இருக்கக்கூடிய ஹெல்த்தி க்ரோத், ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் எல்லாமே இருக்கணும். இது டெரஸில் உங்களுக்கு குட்டி இடம் இருக்குது, தொட்டியில் தொட்டியில் தான் வைக்க முடியும், வாடகை வீட்டில் இருக்கேன் அந்த மாதிரிலாம் சொல்கிறவங்களாம் கண்டிப்பாக இதை வச்சு வளர்க்கலாம். இதுக்காக ஸ்பேஸ் ரொம்பவும் எடுக்காது, உங்களுக்கு ரொம்ப மெயின்டெனன்ஸும் இருக்காது. நல்ல வெயில் இருந்தாலுமே வச்சுக்கலாம். ஸோ செமி ஷேட், பார்ஷியல் ஷேடாக இருந்தாலுமே வச்சுக்கலாம். லீவ்ஸ் எல்லாமே சூப்பராக உங்களுக்கு க்ரீனிஷாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரியான குட்டி குட்டி இடத்துல உங்களால் எவ்வளோ செடிகள் வச்சு வளர்க்க முடியுமோ அவ்வளோ செடிகளும் நீங்கள் வச்சு வளர்த்துக்கலாம். சின்ன ஸ்பேஸில் கூட இதெல்லாமே வளரக்கூடிய ஒரு வெரைட்டிஸ் தான். ஸோ நம்ம சேனல் பிடிச்சிருந்தா ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப். இந்த மாதிரி மோர் வீடியோஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.